பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, ரொம்ப நாளாவே நம்ம ஹஜ்ஜை பற்றி குர்பானியை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு ஹதீஸ்ல வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரே அஸ்வத் என்று சொல்லப்படுகின்ற அந்த சொர்க்கத்து கல் இருக்குது இல்லையா, அதற்கு தன்னுடைய உதட்டால் முத்தம் கொடுத்தார்கள் என்பதாகவும், அதே போன்று அதன் மீது சஜ்தா செய்தார்கள், ஐ மீன் நெற்றியை வைத்தார்கள் என்பதாகவும், அதே மாதிரி ஒட்டகத்தின் மீது தவாப் செய்திருக்கிறார்கள், தன்னுடைய அசா என்று சொல்லப்படுகின்ற குச்சியின் மூலமாக அதை குச்சியை வைத்து ஹஜர் அஸ்வதை தொட்டு அந்த குச்சியை முத்தம் கொடுத்தார்கள். எங்கே அது ஹஜர் அஸ்வத் பட்டதோ, மஸ் செய்ததோ, தடவியதோ அந்த இடத்தை முத்தம் கொடுத்தார்கள் என்பதாக ரிவாயத்துக்கள் கிடைக்கின்றன. இதை சொல்லக்கூடிய அறிவிப்பாளர் ஹஜரத் உமரே ஃபாரூக் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ரிவாயத்துக்கள் எதுல இருக்குன்னு பாத்தீங்கன்னா புகாரில இருக்குது, முஸ்லிம்ல இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா பஸார்லயும் இருக்குது, ஹாக்கிம்லயும் இருக்குது. ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், இவன் மேல சொன்ன விஷயத்தை எல்லாமே செய்யலாம். ஆனா இப்போ ஒட்டகத்துல போய் தவாஃப் செய்யறதுக்கோ பிற வாகனங்களில் பிராணிகள் மீது சவாரி செய்து தவாஃப் செய்யறதுக்கோ இப்போ அனுமதி இல்லை என்பது நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு உண்மை. எனவே தொடலாம், முத்தம் கொடுக்கலாம், அதன் மீது நெற்றி வைக்கலாம். இதுவே ஆகுமான செயலாக இருந்தாலும் சரி, சுன்னத்தாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் சாத்தியமா என்று சொன்னால் சாத்தியம் இல்லை என்பதுதான் எல்லாரும் சொல்லுவாங்க. ரொம்ப நெருங்கவே முடியாது. அதனால்தான் பார்த்தீங்கன்னு சொன்னா ஹஜ்ரா அஸ்வதின் பக்கம் சைகை செய்துதான் பெரும்பாலானவர்கள், சொல்லப்போனால் 99% மக்கள் சைகையின் மூலமாகத்தான் முத்தம் கொடுக்கிறார்கள், அதற்கான மரியாதை தருகிறார்கள், அந்த சுன்னத்தை ஹயாத்தாக்குகிறார்கள், செய்கிறார்கள். ஏதோ ஒரு சிலர் வாலிபர்கள் தன்னுடைய பலத்தால் மற்றவர்களுக்கு இடையூறு செய்யாமல் தராமல் அதை செய்தார்கள் என்று சொன்னால், செய்வார்கள் என்று சொன்னால் அது கூடுமான ஒரு செயலாக இருக்கிறது. அந்த சுன்னத்தை ஹயாத்தாக்குவதற்கு இதர முஸ்லிம்களை, மற்ற தோழர்களை, மற்ற சகோதரர்களை இடையூறு தந்து செய்வார் என்று சொன்னால் இடையூறு தருவது குனாஹே கபீராவாக இருக்கிறது, பெரும் பாவமாக இருக்கிறது என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். சரி, அப்படிப்பட்ட ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. ஹஸரத் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா, ஹஸ்ரத் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், மக்காவில் ஒரு திர்ஹம் செலவு செய்வது 1,00,000 திர்ஹம் செலவு செய்வதற்கு நன்மை கிடைக்கும். ஒரு நோன்பு வைப்பது 1,00,000 நோன்பு வைப்பதற்கு நன்மை கிடைக்கும். ஒரு ரக்காத் 1,00,000 ரக்காத், ஒரு தொழுகை 1,00,000 தொழுகை, 1,00,000 தொழுகை தொழுவதற்கு சமமாக நன்மை கிடைக்கும் என்ற ஒரு விஷயங்கள் எல்லாம் ஹதீஸ் மூலமாக நமக்கு தெளிவாக தெரிகிறது. அதே மாதிரி சொன்னார்கள், 7 தவாஃப் செய்வது ஒரு உம்ராவிற்கு சமம், 3 உம்ராக்களை செய்வது ஒரு ஹஜ்ஜிற்கு சமம் என்றால் ஹஜ்ஜுடைய நன்மை கிடைக்கும் என்பதாக சொன்னார்கள். ஒரு ஹதீஸ் இருக்கிறது, ஹஜ்ரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற சஹாபாக்கள் இந்த சுன்னத்துக்கெல்லாம் பேணி செய்திருக்கிறார்கள். எனவே ஒரு ஹதீஸ் இருக்குது, எவர் ஒருவர் உம்ராவை ரமலானில் செய்வாரோ, நபி அவர்கள் சொன்னார்கள், என்னுடன் அவர் ஹஜ்ஜை செய்தவர் ஆவார், அப்படிப்பட்ட நன்மை கிடைக்கும். உம்ரத்துன் ஃபி ரமதான க ஹஜ்ஜி மஇ, என்னுடன் ஹஜ் செய்ததை போன்று நன்மை கிடைக்கும். இமாம் புகாரி ரஹிமுல்லா சொல்றாங்க, இந்த ஹதீஸ் எனக்கு கிடைக்கல. இமாம் முஸ்லிம் சொல்றாங்க, இந்த ஹதீஸ் கிடைச்சிருக்கு, ஆனால் சந்தேகத்துடன் சொல்கிறார்கள். இமாம் ஹாக்கிம் ரஹிமஹுல்லா சொல்றாங்க, சந்தேகம் இல்லாமல் இந்த ஹதீஸ் இருக்குதுன்னு சொல்றாங்க. எனவே ரமலான்ல உம்ரா செய்வது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில அவருடன் ஹஜ்ஜை செய்த நன்மை கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. அது மட்டுமல்ல, மக்கா மதீனா ஹரமைன் எப்படிப்பட்ட ஒரு செழிப்பான ஒரு உயிரோட்டமான இடம் என்பதற்கு பல ஆதாரங்கள் இருந்த போதிலும் ஒரு ஹதீஸ் இருக்குது. கியாமத்தில் முதல் முதலில் எழுப்பப்படுபவர் யார் என்று பார்க்கும் பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், அன அவ்வலு மன் தன்ஷக்கு ஃபில் அர்தி மின்ஹு அல் அர்த. கபரிலிருந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முதலில் எழுப்பப்படுவார்கள். சும்மா ஆதி, நாம் பிறகு செல்வேன், அஹ்லல் பகீ, பகீவாசிகளின் பக்கம். பகீ என்று சொன்னால் மதீனாவில் எல்லாரும் போனவங்களுக்கு தெரியும், ஜன்னத்துல் பகீ என்ற ஒரு கபரஸ்தான் மண்ணறை இருக்கிறது. அந்த மண்ணறையின் பக்கம் நான் செல்வேன், அங்கே இருக்கக்கூடியவர்களை எழுப்புவேன் என்று சொன்னார்கள். ஃபயுஹ்ஷரூன மஇ, என்னுடன் அவர்கள் எல்லாம் ஒன்று சேர்க்கப்படும். சும்மா ஆதி அஹ்ல மக்கத்த, பிறகு நான் மக்காவிற்கு செல்வேன்.
அஹ்ஷுரு பைனல் ஹரமைன், மக்காவாசிகளையும் மதீனாவாசிகளையும் ஒன்று சேர்ப்பேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. முதல் முதலில் எழுப்பப்படுபவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதற்கு பிறகு ஜன்னத்துல் பக்கீ, அதற்கு பிறகு மக்கா மற்றும் மதீனாவாசிகளை ஒன்று சேர்ப்பேன் என்பதாக சொன்னார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பாளர் ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா. இந்த ஹதீஸ் திர்மிதி, இப்னு ஹிப்பானில் இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது. அப்படி என்றால் மக்காவாசிகளும் மதீனாவாசிகளும் அஹ்ல பகீ, மக்காவாசிகள் எல்லாருக்கும் தெரியும் மக்கால பிறந்தவங்க, மதீனாவாசிகள் எல்லாருக்கும் தெரியும் மதீனாவாசிகள். ஆனா அஹ்ல பகீ இருக்காங்களே ரெண்டாவது ஸ்தானத்துல வராங்க. இந்த அஹ்ல பகீ அரபி மட்டும் இருக்க மாட்டாங்க, அஜமியும் இருப்பாங்க. என்னை போன்றவர்கள், உங்களை போன்றவர்கள், யாரெல்லாம் அங்க அடக்கம் பண்ணாங்களோ, யாரெல்லாம் மதீனாவுல இறந்து பக்கீல அடக்கம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் வருவாங்க. இவங்க ரெண்டாவது ஸ்தானம். அப்ப இவங்க என்ன ஆகுது? இந்த ஹதீஸின் அடிப்படையில மக்காவாசிகளுக்கு முன்னாலே மதீனாவாசிகளுக்கு முன்னாலேயே அவங்க எழுப்பப்படுவார்கள் என்ற ஒரு கருத்து இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு தெளிவாகிறது. அல்லாஹ் அறிவான், அல்லாஹ்வுடைய ரசூல் அறிவார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் நல்லடியார்களை பிரிவு சொல்வதிலே அஹ்ல பகி எவ்வளவு பெரிய குடுப்பினை பெற்றவர்கள், உபகாரிகள், இறை நேசர்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எப்பொழுதும் சொல்றது உண்டு, இதற்கு முன்னால் பார்க்காமல் சொன்னோம், நேரடியாக 15 நாட்கள் பார்த்தோம், உணர்ந்தோம். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் மக்காவிலும் சரி மதீனாவிலும் சரி சலாத்துல் ஜனாசா நிறைவேற்றப்படுகின்றன, பலருடைய ஜனாசாக்கள். எனவே ஜன்னத்துல் பக்கீல அடக்கம் பெறுகின்றவர்கள் பாக்கியசாலிகள் என்பது இந்த ஹதீஸின் மூலமாக தெளிவுபடுத்தப்படுகிறது, விளங்கப்படுகிறது. அதே மாதிரி பார்க்கும் பொழுது ஒரு ஹதீஸ் இருக்குது. நம்முடைய பாவா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹஜ் செஞ்சாங்களாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்ன ஆதம லம்மா கதா மனாசிகஹு, நிச்சயமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ்ஜுடைய கடமைகளை நிறைவேற்றிய பிறகு லக்கியத்துஹுல் மலாயிகத்து, மலக்குமார்கள் ஒன்று சேர்ந்தார்கள். ஃபகாலு பிர்ரு ஹஜ்ஜிக் அப்படின்னு சொன்னாங்க. ஆதமே, உங்களுடைய ஹஜ் மப்ரூராக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் அப்படின்னு ஒரு சுப செய்தியை சொன்னாங்க. நல்ல ஹஜ்ஜுன்னாங்க. யா ஆதமு. அதுக்கு பிறகு ஒரு விஷயத்தை சொன்னாங்க, நாங்களும் ஹஜ் செஞ்சிருக்கோம் உங்களுக்கு முன்னாடி 2 வருடங்கள் முன்னாடி, 2000 வருடங்கள் முன்னாடி.
லக்கத் ஹஜ்ஜஜ்னா ஹாதல் பைத்த, இந்த காபத்துல்லாவுடைய ஹஜ்ஜை நாங்களும் நிறைவேற்றி இருக்கின்றோம். கப்லக, உங்களுக்கு முன்னாடி, பி அல்ஃபை ஆமின், 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் என்பதாக சொன்னார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பாளர் ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா. இடம்பெற்ற நூல் இஹ்யா உலூம். சொல்லக்கூடிய நோக்கம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் முதல் மனிதர். நமக்கெல்லாம் பாவா. எல்லா நபிமார்களுக்கும், எல்லா ரசூல்மார்களுக்கும், எல்லா உலமாக்களுக்கும், எல்லா தாபீன், தபே தாபீன் வலிமார்களுக்கும், ஷஹீதுமார்களுக்கும் பாவா. அப்படிப்பட்ட பாவா ஹஜ் செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி 2 வருஷம் முன்னாடியே யார் செஞ்சிருக்கா? மலக்குமார்கள் செஞ்சிருக்காங்கன்னா, ஹஜ் எப்படிப்பட்ட ஒரு அமல், தவாஃப் எப்படிப்பட்ட ஒரு அமல் என்பது எல்லாம் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன்? அதற்காகத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த காபத்துல்லாவின் மூலமாக பயன் பெற்றுக் கொள்ளுங்கள். ஏன்னா ரெண்டு தடவை, இரண்டு முறைகள் அது இடிக்கப்பட்டு விட்டன. மூன்றாவது முறை அது தூக்கப்பட்டுவிடும், எடுக்கப்பட்டுவிடும். எனவே அதற்கு முன்னால் நீங்க என்ன செஞ்சுங்க, அதன் மூலமாக பலன் பெற்றுக் கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பாருங்க ஹதீஸ், இஸ்தம்உ, फायदा उठा लो तुम, नफा उठा लो तुम, नफा पहुंचा लो तुम अपने आप को, பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். எதுல? ஹாதல் பைத்த, இந்த காபத்துல்லாவின் மூலமாக, இந்த வீட்டின் மூலமாக என்னென்னலாம் பலன் இருக்கிறதோ, தொழுகையின் மூலமாக பலன், தவாஃபின் மூலமாக பலன், சஃபா மர்வாவுடைய சையின் மூலமாக பலன், ஜம்ஜம் தண்ணீர் குடிப்பதன் மூலமாக பலன், மக்காம் இப்ராஹிமில் தொழக்கூடிய பலன், மக்காம் இப்ராஹிம் போன்ற புனித இடங்களில் துவா செய்யக்கூடிய பலன், இதையெல்லாம் பெற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் ஹுதிம, ஃபஇன்னஹு ஹுதிம மர்ரத்தைன், இரண்டு தடவை இடிக்கப்பட்டு விட்டன. வயுர்ஃபஉ ஃபிஸ்ஸாலிசத்தி, மூன்றாவது முறை உயர்த்தப்பட்டுவிடும். அதற்கு முன்னால அதன் மூலமாக பலன் பெற்றுக் கொள்ளுங்கள் என்பதாக ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, இந்த ஹதீஸ், இப்ப சொல்லப்பட்ட ஹதீஸ், அதனுடைய அறிவிப்பாளர் ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா, இடம்பெற்ற நூல் பஸ்ஸார், இப்னு ஹிப்பான், ஹாக்கிம். எனவே காபத்துல்லா இருக்கும் வரைதான் உலகம் இருக்கும். ஹரமைன் பாதுகாப்பாக இருக்கும் வரைதான் நாமெல்லாம் இருப்போம், மனிதர்கள் இருப்பார்கள். எனவே காபத்துல்லாவை மதிக்கக்கூடிய, ஹஜ்ஜையும் உம்ராவையும் அதிகமாக செய்யக்கூடிய, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுசாவுடைய தரிசனங்களை பெரும்பாலும் மனதால் லயித்து, அதாவது மனதால் லயித்து இச்சையோடு, இறை காதலுடன், இறை ரசூல் காதலுடன் நாம் செய்ய வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். உலகத்துடைய சொர்க்கத்தை பார்க்க வேண்டுமா? அது காபாவாக இருக்கிறது, அது மதீனாவாக இருக்கிறது. இல்ல மாற்று கருத்து எந்த மனிதனுக்கும் கிடையாது. மறுப்பாளர்களை பற்றி எப்பவுமே பேச்சு கிடையாதுங்க. மறுப்பாளர்களை பற்றி பேச்சே நமக்கு தேவையில்லை. படைத்தவன் அல்லாஹ் இருக்கிறான், அவங்க இருக்கிறாங்க. நாம் பேசுவதெல்லாம் ஏற்றுக்கொண்ட புனிதர்களை பற்றி தான். எனவே அந்த இடம் புனித இடம். ஹஜ் கடமை என்று சொன்னால் துரிதமாக நிறைவேற்றுங்கள். இல்லை என்று சொன்னால் சிறிது சிறிது சேகரித்து ஆரோக்கியத்தை உருவாக்கி கொண்டு உம்ரா செய்யுங்கள். அப்படிப்பட்ட இடத்தை நீங்கள் உலகத்தில் பார்க்கவே இயலாது. நான் உணர்ந்து சொல்கிறேன், ரசித்து சொல்கிறேன், ருசித்து சொல்கிறேன், சுவைத்து சொல்கிறேன். அந்த நாட்களும் சரி, அந்த நேரங்களும் சரி, அந்த தருணங்களும் சரி கைவிட்டு போய்விட்டதே, அவ்வளவு சீக்கிரம் போயிருச்சே 15 நாளுன்னு வருத்தப்படுறேங்க. படித்தது உண்டு, ஓதியது உண்டு, அதை பற்றி தெரிந்தது உண்டு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஆனால் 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 பார்க்கும் போது ஒரு ரசனை இருந்தது பார்த்தீங்களா? நாயகம் சாசமுடைய வீடு, நாயகம் சாசத்துக்கு மேலே போட்ட குப்பை போட்ட இடம், பெண் குழந்தைகளை உயிருடன் புதைத்த இடம், அதே போன்று அபு ஜஹல் மல்ஊனுடைய இடம் டாய்லெட்டாக, இஸ்திஞ்சா கானாவாக, ரெஸ்ட் ரூமாக இன்றும் இருக்கிறது அந்த இடம். ஜன்னத்துல் பகி, ஜன்னத்துல் பகி மதீனாவில், கிப்லத்தைன், மஸ்ஜிதே குபா, ஜங்கே பதர், ஜங்கே உஹதுடைய மைதானங்கள், ஜங்கே பதர்ல இருக்கக்கூடிய 14 சஹாபாக்களுடைய கல்வெட்டுக்கள், அவங்களுடைய கபறுகள், அங்கே இருக்கக்கூடிய ஒரு பள்ளி, அதே மாதிரி உஹது மைதானத்தில் இருக்கக்கூடிய பள்ளி, அங்கே ஹம்சா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு, முசாப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுடைய கபரும் இருக்கிற மாதிரி நினைக்கிறேன். அதே மாதிரி ஜபலே ஜின், ஜபலே மலாயிக்கா, சொல்லிக்கிட்டே போகலாம். தாயிஃப், இந்த மாதிரி இடங்களை நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது. சௌர் குகை, ஹிரா குகை, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய பேர்ல இருக்கக்கூடிய பள்ளிவாசல், எவ்வளவோ சொல்லிட்டு போகலாம். அதே மாதிரி மீகாத்துக்கள், எஹ்ராம் கட்டக்கூடிய இடங்கள், அரஃபா, முஸ்தலிஃபா, மினா, சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட ஒரு இடங்களை நீங்கள் எல்லோரும் பார்க்க வேண்டும் என்று இப்போதே நியத்து வைங்க. அல்லாஹ் கண்டிப்பா உங்களுடைய நியத் சரியாக இருக்குமேயானால் உங்களுக்கு நசீபாக்கி தருவான். அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் காபத்துல்லாவிற்கு சென்று அங்கே ஆற்றப்படுகின்ற அமல்களை செய்யக்கூடிய தௌஃபீக்கையும், ரசூலுல்லாவுடைய ரவுதா ஷரீஃப் அவர்கள் இல்லைன்னா நான் முஸ்லீமாவே இருந்திருக்க முடியாதுங்க.
அவர்கள் இல்லைன்னு சொன்னா நம்ம ஆலிம் என்று சொல்வதற்கு எந்த ஒரு முகந்தரமும் இல்லை. அல் உலமா வரசத்துல் அம்பியான்னு சொல்லிக்கிறோமே, அவங்கள பார்க்கணும்னு ஆசை இருக்கணுமா இல்லையா நமக்கெல்லாம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய இடத்திற்கு நாங்கள் போயிருந்தோம். ரொம்ப நேரம் நிற்க விடலை, இருந்தாலும் முடிந்தளவு நின்றோம், இருந்தோம், பார்த்தோம், ரசித்தோம். பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. யா அல்லாஹ், பசி எடுக்காது, தூக்கம் வராது, சோர்வு அடைய மாட்டோம், சலிக்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு இடங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தஆலா அனைவருக்கும் ஹரமைனில் அடிக்கடி செல்லக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.